சின்னத்திரை நடிகை ஸ்வேதாவின் கணவர் என்று ஆதி என்பவர் கூறி வருவது சின்னத்திரை வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரபல தனியார் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகும் சீரியலில் கதாநாயகியாக நடித்து வருகிறார் ஸ்வேதா. சோசியல் மீடியாவில் ஆக்டிவாக இருக்கும் இவர் சில மாதங்களுக்கு முன்பு தான் ஒருவரை காதலித்து வருவதாக தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இருவரும் இருக்கும் புகைப்படத்தை பதிவிட்டார். ஆனால் அந்த நபரின் முகத்தை காட்டவில்லை. இந்த நிலையில் தற்போது நான் தான் ஸ்வேதாவின் காதலன், எங்களுக்கு திருமணமும் நடந்துவிட்டது என்று ஆதி என்ற நபர் யூடியூப் சேனல் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் தான் ஸ்வேதாவின் கணவர் என்றும் அவர்களுடைய காதல் கதை இதுதான் என்றும் குறிப்பிட்டு பல விஷயங்களை பேசியிருந்தார். இது பேசுபொருளான நிலையில் அந்த நபரின் பேட்டி தொடர்பாக நடிகை ஸ்வேதா தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் விளக்கம் அளித்திருக்கிறார். அதில் முக்கியமான விஷயம் ஒன்றை தெளிவாக கூற விரும்புகிறேன். ஒரு தனிநபர் நான் அவரின் மனைவி என கூறியிருக்கிறார். அப்படி கூறிய அந்த நபர் ஒரு fraud. அவர் மீது பல வழக்குகள் பதியப்பட்டுள்ளன. அவரை போலீஸ் தேடி வருகிறது. அவன் என் பெயரை குறிப்பிட்டு பொய்யான கதைகளை கூறி நாங்கள் காதலித்து திருமணம் செய்து கொண்டோம் என கூறியிருக்கிறான். துரதிருஷ்டவசமாக நான் அவனை நிறைய நம்பிவிட்டேன். ஆனால் அவனின் உண்மையான குணத்தை அறிந்து கொண்டேன். இப்போ எனது எதிர்காலத்தை பாதுகாத்துக் கொள்ள அவனுக்கு எதிராக புகார் அளித்திருக்கிறேன். நாங்கள் இருவரும் பிரிந்துவிட்டோம். சட்டப்படியான நடவடிக்கைகளை அதற்காக தொடங்கிவிட்டேன். என்னுடைய அனுமதி இல்லாமல் என் புகைப்படங்கள், வீடியோக்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. தன் மீது அனுதாபம் ஏற்படவும் எனது புகழை கெடுக்கவும் நாங்கள் இருவரும் இப்போதும் ஒன்றாக இருப்பது போல தவறான கதையை பரப்புகிறான். எனக்கும் அவனுக்கும் இப்போது எந்த தொடர்பும் இல்லை. மனசு ரீதியாகவும் உடம்பு ரீதியாகவும் நிறைய கடந்து வந்துவிட்டேன். எல்லாவற்றையும் தனியாக சமாளித்து வருகிறேன். தயவு செய்து என்னை புரிந்து கொள்ளுங்கள் என்று தெரிவித்திருக்கிறார். இதற்கிடையே ஆதி தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஸ்வேதாவுடன் இருக்கும் புகைப்படத்தை தொடர்ந்து பதிவிட்டு வருகிறார்.